என் ஊரில் என்னை படிக்க விடலை, பொண்ணெல்லாம் வெளியே போகக்கூடாது, பொண்ணு வெளியே போனீங்கன்னா அவங்களால சாதிக்க முடியாது. இப்போ எங்கள் ஊர்லலாம் எங்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்கள் கேஸ்டில் வந்துட்டு தொம்ரா காலனின்னு சொல்லுவாங்க. அந்த தொம்ரா காலனியில் கிட்டத்தட்ட ஒரு 800 குடும்பங்கள் வாழ்ந்து வந்துட்டு இருக்குது. அந்த குடும்பத்தில் நாங்கள் எப்படி இது வரைக்கும் வந்தோன்னு ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். 80 வருஷத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவிலிருந்து நாங்கள் தொழில் செஞ்சுக்கிட்டே குடிபெயர்ந்தோம். அப்படி குடிபெயர்ந்தப்போ என்னோட தொழில் என்னன்னா, பஸ் ஸ்டாண்டில், தெருவில், கயிறில், இப்போ சார் சொன்ன மாதிரி கயிறில் நடக்கிறோம். அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில் வந்து ட்ரம்ஸ் அடிச்சுட்டு ஆடிட்டு இருப்பாங்க, காசு கேட்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல நான் போய் காசு கேட்டு நின்றுருக்கேன். நிறைய பேர் அந்த பொண்ணை வந்துட்டு வேற மாதிரி பார்த்து, எப்படி சொல்கிறதுனா, நான் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் காசு கேட்டிருக்கேன். எனக்கு வந்துட்டு பசிக்குது, எனக்கு காசு வேணும் அப்படின்ட்டு போய் கையேந்தி நின்றுருக்கேன். அந்த அளவுக்கு இருந்த என்ன இன்னைக்கு இங்கே கொண்டு வந்திருக்குன்னா, முதல்ல வந்துட்டு படிப்பு, ஸ்போர்ட்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ் தான் முக்கியம். காலேஜ் முடிச்சுட்டு நின்றுட்டு இருந்தப்போ என்ஐசி எக்ஸாம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கோச் சொல்லியிருந்தாங்க. என்ஐசி எக்ஸாம்ஸ் நேஷ்னல் இன்ஸ்டியூட் சாயில் நான் படிச்சுட்ருக்கேன். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க, அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஃபீஸ் 2,25,000 என்னை கட்ட சொன்னாங்க. என்னால் கட்ட முடியல, என்னால் போக முடியாது. எங்கள் அம்மா மட்டும்தான் கூலி வேலைக்கு போவாங்க, அப்பா வேலைக்கு போக மாட்டாங்க. 3 தம்பிங்க வேறு இருக்காங்களே, நான் எப்படி படித்து நான் எப்படி முன்னேறுவேன், நான் போக மாட்டேன், நான் வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்ட்டு நான் இருந்தேன். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ இருக்கும்போது தான் என்னோடய மேம் SDAT மூலியமாக கேட்டு எனக்கு 2,25,000 தமிழ்நாடு சாம்பியன் ஃபவுண்டேஷன் மூலியமாக எனக்கு கொடுத்தாங்க.